ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். ஸோ இன்றைக்கி எபிசோட் நிறைய POSITIVE VIBES வந்து க்ரியேட் ஆச்சு உண்மையாகவே. ஸோ ஸ்டார்டிங் போர்ஷனே வந்து பார்த்திங்கன்னா நம்ம காவேரி வந்து விஜய்க்கு வாங்கின அந்த செயினை நர்மதா கழுத்தில் போட்டு அழகு பார்த்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அதை எப்படியாவது நம்ம விஜய்க்கு காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வெளியில் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க வந்து செல்ஃபி எடுத்தது அண்ட் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போஸ்ட் கொடுன்னு சவுண்டாக வேறு பேசினாங்க. விஜய் வந்து அதை நோட் பண்ணி செயின் அட்ஜஸ்ட் பண்ண அப்படின்னு சொல்லி அதை விஜயை பார்க்க வச்சு விஜயை ரசிக்கவும் வச்சுட்டாங்க. ஸோ விஜய்க்கு வந்து கிளியராக காவேரியோடைய இன்டென்ஷன் என்ன அப்படின்றது புரிய வந்துருச்சு. அதை வந்து எப்படியாவது நம்ம ஒய்ஃப் வந்து நமக்கு காட்டணும், நம்ம வீக்காக செய்த சீர் வந்து எங்கே போய் சேர்றோமோ அங்கே சேர்ந்துருச்சு அப்படின்ற விஷயத்த விஜய்க்கு கன்வே பண்ணிட்டாங்க. அதையுமே விஜய் வந்து ரொம்பவே அழகாக பார்த்து ரசித்தார். அந்த போர்ஷன் டோட்டலாக க்யூட்டாக இருந்துச்சு. ஸோ அதை ஒன்ஸ் அகைன் ஃபேமிலி மெம்பர்ஸ் பார்த்து கேட்க அதை வந்து காவேரி சமாளிச்சிட்டாங்க. என்னுடைய சேல்ரி பணத்தை வச்சு நான் சேர்த்து வச்ச காசில் தான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி. இன்னொரு சைட் நம்ம சாந்தி அத்தை நிஜமாவே ரொம்ப சூப்பர்பான மெச்சூர்டான கேரக்டர், இப்படி தான் இருக்கணும். ஏன்னா ஸ்டார்டிங்கில் கான்ட்ராக்ட் அப்படின்னு சொன்னதும் அவங்களுக்கான அந்த ஆதங்கம் அந்த கோவத்தை அழகாக வெளிப்படுத்தி இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சாரதாம்மா மாதிரி எப்போ பாரு எரிஞ்சே விழாமல் எப்படி சொல்கிறது, அந்த விஷயத்த என்னென்ன அழகாக உள்வாங்கிக்கிட்டு அதுக்கான அவுட்புட்டை இப்போ தான் அவங்க கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. Because Vijay வந்து பக்கத்து வீட்லேயே ஸ்டே பண்ணியிருக்காங்க. சீரெல்லாம் எடுத்துகிட்டு வந்து காவேரி தான் என் ஒய்ஃப்னு சொன்ன விஷயம் இது எல்லாத்தையும் அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. யோசிச்சுட்டு தான் நான் கூட விஜயை பார்த்தது ஏதாவது ரொம்ப கோவமாக கத்துவாங்களோ அந்த மாதிரிலாம் நினச்சேன். பட் சாஃப்டாக போயிட்டு உன்னை ரொம்ப பிடிக்கும் தம்பி அப்படின்ற மாதிரி பேச்ச ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்து நீங்கள் வந்து இருக்கன்ற காரணத்தினால தான் நான் இந்த அளவுக்கு பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது அது வந்து கான்ட்ராக்ட் வந்து ஸ்டார்டிங்கில் போட்டது தான். பட் இருந்தாலும் இப்போ என் ஒய்ஃப் காவேரி மட்டும்தான், அதனால தான் இங்கே வந்து இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் எடுத்த எஃபர்ட்ஸை பற்றியும் காவேரி மட்டும்தான் அவரோட ஒய்ஃப் அப்படின்ற விஷயத்தையும் கிளியராக வித்தின் ஒரு ஃபியூ மினிட்ஸ்லேயே வந்து அவங்க அத்தைக்கு கன்வே பண்ணிட்டாங்க. அண்ட் ரொம்ப முக்கியமான சீன், அந்த தாலியை வச்சு அவங்க சேடாக ஃபீல் பண்ணிட்டு இருந்த மாதிரி ஒரு சீக்வன்ஸ். நான் கூட வந்து அந்த ப்ரெக்னன்சி விஷயம் தெரிஞ்ச அப்புறம் ஃபீல் பண்ணுவாங்களோ அப்படின்னு நினச்சேன். பட் அதுக்கு காரணம் நம்ம சாந்தி அத்தை தான். அதை எல்லாமே முடிஞ்சிடுச்சுன்னு சொன்னியே, ஆனால் கழுத்தில் ஏன் இன்னும் தாலியை வச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அத்தை தான் அந்த தாலி விஷயத்தை பற்றி பேசினாங்க. அந்த விஷயத்துல சாரதாம்மாவாலையும் வாயை திறக்க முடியல. இப்போ வரைக்கும் அந்த ஒரே விஷயந்தான் சாரதாம்மா வந்து எப்படி சொல்கிறது, அந்த வீட்டை விட்டு வெளியில் போவோம், ஐ மீன் பேக் பண்ணி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வெளில போவோம் அப்படின்னு சொன்னதை அவங்க அப்படியே வந்து ஸ்ட்ராங்காக மைண்ட்குள்ளே எடுத்துக்கிட்டாங்க போல். அதனால தான் இப்போ வரைக்கும் அதை மட்டும் விடாமல் பேசிக்கிட்டே இருக்காங்க. ஈவன் சாரதாம்மா வந்து ரீசெண்ட் டைம்ஸாக அந்த சாஃப்ட்னஸ் இருக்கும் இல்லையா, அம்மான்ற சாஃப்ட்னஸ், ஒரு அன்பு கலந்த அந்த பேச்செல்லாம் ரொம்பவே மிஸ் பண்ணுறோம். அதுவும் பர்டிகுலராக நம்ம காவேரி கிட்ட பேசும்போது ஒரு ஸ்மைல் கூட அவங்க ஃபேஸில் காட்ட மாட்றாங்க. டீம் வந்து இனிமேவாவது கொஞ்சம் அதை கன்சிடர் பண்ணி இனிமேல் கொஞ்சமாவது அவங்கள வந்து ஒரு பழைய அம்மாவாக காமிச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். Because இப்போ ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் மாதிரி ஃபேஸ் அப்படியே உருன்னே வச்சுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. பட் எனக்கு வந்து சாந்தி அத்தை மேலே ஒரு பெரிய நம்பிக்கை வந்துருச்சு. ஈவன் அவங்களுக்கு கொமட்டும் போதே அவங்க ஃபேஸ் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆச்சு. மேக்ஸிமம் நாளைக்கு எபிசோடில் அந்த ப்ரெக்னன்சி கிட் வாங்குற வரைக்கும் இருக்கும் போல்.
அதர்வைஸ் அந்த ப்ரெக்னன்சி கிட்ட வாங்கி டெஸ்ட் பண்ணுறதை கம்மிங் வீக் சண்டே ப்ரோமோவாக போடுவாங்க. அத்தை அந்த தாலியை பற்றி பேசினோன்னு தான் கோவமாக வந்து காவேரி வெளியில் போயிட்டு தாலியை பார்த்து ஃபீல் பண்ணுறாங்க. அது ஒரிஜினல் தாலி அப்படின்றதையுமே நம்ம மாமி கண்டுபிடிச்சி விஜய் கிட்ட போய் சொல்ல, விஜய் அதையும் நினச்சி ரொம்ப சந்தோஷம் தான் பண்ணுறாரு. ஏன்னா அதுக்கான அர்த்தம் என்னன்றது விஜய்க்கு தெரியும். அவர் கட்டின தாலியை நினச்சி நம்ம காவேரி ஃபீல் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி கண்ணில் வேற ஒத்துனாங்களா அப்படின்னு கேட்க நம்ம மாமி கோவம் வந்து வெளியில் போயிட்டாங்க. ஸோ மாமா மாமி பாட் வந்து அழகாக ஃபன்னியாக மூவ் பண்ணுறாங்க. இன்னைக்கு எபிசோட் பார்த்தோன்னா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை.